பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, எட்டுக்கை அம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நல்லாவே கைத்தட்டலாம்.
ஆ
அவ்வளோ திட்டிருக்கார் அவர் எங்களை. வந்ததுலேருந்து ஒரு மனுஷன் எப்படி ஐயா பேசுவார்? உங்கள் சைடுக்கு ஒரு பாயிண்ட் பேசுங்கன்னா எதிரணியில் இருக்கிறவங்களையும் வீட்டில் இருக்கிற பெண்களையும் இவ்வளோ திட்டிட்டு போகிறதுக்காக நீங்கள் ராஜபாளையத்துலேருந்து கிளம்பி வந்திருக்கிறீங்க.
அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருந்தா இப்படி சொல்லுவாருமா?
இது வேதனைப்பட்ட மாதிரி இல்லைங்கய்யா, பொறாமப்பட்ட மாதிரி இருக்கு.
ஆ சார். ஆ
ஆண்களின் உழைப்பு தானே இவ்வளத்தையும் சாத்தியப்படுத்துகிறதுன்னு பேசியிருக்கிறார். இவர் ராஜபாளையத்து பக்கத்தில் தான் இருக்கிறார்.
சரி.
அந்த தென் மாவட்டங்கள்ல எல்லாம் தையல் தொழில் தான் பெண்கள் நிறைய பார்ப்பாங்க. உங்கள் திருப்பூரில் எப்படி பனியன்லாம் அந்த சைடு ஃபேமஸோ அது மாதிரி அங்கே நைட்டி தைக்கிற வேலையெல்லாம் 90% பெண்கள் தான் ஏன் பார்ப்பாங்க.
ம்
இதை பார்த்துட்டு ஒரு பெண் கவிதை எழுதுனா, என் தாய் இரவும் பகலும் தையல் மிஷினை மிதிக்கிறாள், நாளை நான் அம்மி மிதிக்க வேண்டும் என்பதற்காக என்று கவிதை எழுதினார்.
ஆ ஆ
எவ்வளவு பெண்கள் இன்னைக்கு கடினமா உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நீங்க தெற்கு மாவட்டத்துல எல்லாம் வந்தீங்கன்னா பீடி சுத்துவாங்க ஐயா பெண்கள்.
ம் ம்
மடியில ஒரு சொலவு எடுத்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் பார்க்க வந்தா கூட ஒரு முறத்தை மடியில வச்சு பீடி சுத்திக்கிட்டே தான் பார்ப்பாங்க.
ம்
வீட்டில் இருக்க ஆம்பளையாள் எங்கிட்ட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இதை பார்த்துட்டு ஒரு கவிஞன் எழுதுனா, என் அந்த குழந்தை எழுதுற மாதிரி எழுதுனா, எங்க அம்மா பீடி சுற்றுகிறாள், என் அக்கா முறுக்கு சுற்றுகிறாள், என் அப்பா பொறுப்பில்லாமல் ஊர் சுற்றுவதால் என்று எழுதினான் என்றால், பொறுப்பில்லாத ஆண்கள் குடும்பத்தில் கூட பெண்கள் தானே இதையெல்லாம் எடுத்து செய்கிறாங்க.
சரி.
இதில் இவங்க மனைவி நாய் கேட்டாங்களாம், அதுக்கு இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சாம். தோசை நீங்கள் ஏன் பிச்சு பிச்சு தருகிறீர்கள்? நீங்கள் சாப்பிட்றது பிச்சு பிச்சு தானே சாப்பிட போறீங்க, அப்படியே வட்டமாக போட்டு முக்க போறீங்க.
அதானே. ஆ
ஏன் இதெல்லாம் ஒரு குறையாங்க? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் ஒரு குறைய?
இல்லை, வட்டமாக விழுங்கணும்னு சொல்லுங்க.
இது ஒரு குறையாம? இது வந்து இதனால குடும்ப முன்னேற்றம் பின்தங்கிருச்சா? என் மனைவி வட்டமாக தோசை சுடாததால் எங்கள் குடும்பம் பின்னேறி விட்டது.
அதானே.
இதெல்லாம் ஒரு பாயிண்டா?
ஆ
ஒரு அர்த்தம் பொருத்தம் இல்லாமல் வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு போயிருக்கிறீங்க.
சரி.
இன்னைக்கு மத்தியானம் இவர் என்னோட தான் ஏன் கிளம்பி வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்து தான் ஒரே காரில் தான் வந்தோம். மத்தியானம் சாப்பாடு கையில் எடுத்துகிட்டு போயிடுவோம், சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். காரில் கேட்குறேன், ஐயா நீங்கள் என்ன சாப்பாடு வச்சுருக்கீங்க சார் அப்படின்னு. எனக்கு தெரியாது, ஆனால் என் மனைவி எனக்கு பிடிச்ச சாப்பாடாக தான் வச்சுருப்பாங்கன்னு சொன்னார்.
ஹாய்
என்ன சாப்பாடு மனைவி சமைக்கிறாங்கன்னு கூட தெரியாது, ஆனால் உங்களுக்கு பிடித்ததை தான் சமைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையை தந்திருக்கிறதாங்க மனைவியினுடைய மிகப்பெரிய குணம்.
ஹாய் ஹாய்
கொஞ்சம் கூட நன்றியும் இல்லாமல் விசுவாசமும் இல்லாமல் இதில் வேற ஆராய்ச்சி பண்றார். கல்யாணத்தன்று என் மாமனார் வந்து என் மனைவி கையை பிடித்து என் கையில் கொடுத்தார். எதுக்கு கொடுத்தாரு?
விட்டுறாதம்மா, கெட்டவை அவன் விட்டுறாது.
சின்ன வயசுல நாங்கெல்லாம் ஒழுங்கா சாப்பிட மாட்டோம் ஐயா, பொம்பளை பிள்ளைகள்லாம். எங்க அம்மா என்ன செய்வாங்க தெரியுமா? தூக்கி மடியில வச்சு ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா உன்னைய பூச்சாண்டி கையில புடிச்சு கொடுத்துருவேன், ஒழுங்கா சாப்பிடு இல்லைன்னா பூச்சாண்டி கையில புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க.
ஓ, அதான் பூச்சாண்டியா?
22 வயசுல நெசமாவே பூச்சாண்டி கையில புடிச்சு கொடுத்துட்டாங்க ஐயா.
ஆடா பாவிகளா.
நாங்க எங்க தப்பிச்சு ஓடிடுவோம்னு அந்த ஆள் இறுக்கி பிடிச்சுக்கிட்டாரு. இந்த பூச்சாண்டிட்ட இருந்து இந்த பிள்ளைய விடக்கூடாது அப்படின்ட்டு இது ஒரு பாயிண்ட்டுன்னு வந்து பேசுறாரு.
சரி,
இதுல ரெண்டு சாமியார் பேசிக்கிடுச்சான், வெக்கமில்லாத சாமியார். ஒன்று காதலிச்சு ஓடி போயிருக்கு, ஒன்னு குடும்பத்தையே விட்டுட்டு ஓடி போயிருக்கு. இதெல்லாம் ஒரு சாமியாரா? அந்த ரெண்டு சாமியார் வேற பேசியிருக்கு, நான் காதல் தோற்றதால் சாமியார் ஆனேன், இவர் கல்யாணமே தோற்றதால் சாமியார் ஆனேன். நான் கேட்குறேன், அந்த சாமியார் ஓடி போயிட்டார்ல, அவருக்கு ஒரு மனைவி இருக்கும்ல, குழந்தைகள் இருக்கும்ல, அந்த பெண் தன் பிள்ளைகளை விட்டு ஓடி போய் சாமியார் ஆனாலா?
அதானே.
எங்கேயாவது பெண் குடும்பத்தை விட்டுட்டு சாமியார் ஆயிருக்காளா?
ஏயா இது இந்த பாயிண்டை பற்றி சொல்லலாமாயா?
கை தட்டுங்கம்மா. இதெல்லாம் நீங்க சொல்லலாமா? பெண்கள் யாருமே சாமியாரா போக மாட்டாங்க. ஏன் தெரியுமா? பெண் என்பவள் பிறக்கும் போதே துறவியாகத்தான் பிறக்கிறாள்.
ம்,
என்னைக்கு கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு வர்றாளோ அன்னைக்கு அம்மா அப்பாவை துறந்து, அண்ணன் தம்பியை துறந்து, அக்கா தங்கச்சியை துறந்து, பிறந்த ஊரை துறந்து, சொந்த லாங்குவேஜை துறந்து, தன் எல்லா சுகங்களையும் துறந்து உங்க வீட்டுக்கு வருகிறாள் என்றால் அவள் வரும்போதே துறவியாகத்தான் வருகிறாளே தவிர இன்னொரு இடத்துக்கு சாமியாரா போகணும்னு அவசியம் இல்லை.
அதானே கேட்டேன்.
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஜீரோ சைஸ்ல வந்தாங்களாம், பீரோவா ஆயிட்டாங்களாம். கட்டுன மனைவிக்கு எவ்வளோ மரியாதை பாருங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் அவங்க எவ்வளோ ஸ்லிம்மாக இருந்திருக்காங்க அவங்க அப்பா வீட்டில். ஏன்னா எல்லா வேலையும் அவங்க அம்மாவோ இல்லை வீட்டில் இருக்க வேலைக்காரங்களோ பார்த்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்களுக்கு சமைச்சு இதுக்கு பூரா ஹோட்டலில் சாப்பிட போயிடுவாங்க.
அப்படி இல்லைம்மா, இருந்திருந்து தின்னது.
இருந்திருந்து திங்கலையா, மிச்சம் இருந்ததையெல்லாம் தின்னது.
அதுதான்
8 மணிக்கு வீட்டுக்கு வாரேன் சாப்பிடன்னு சொல்லியிருப்பாங்க. 4 தோசை இருந்து 5 8 தோசை சுட்டு வச்சிருப்போம். அப்படியே வர்ற வழியில் இவங்க ஹோட்டலில் புரோட்டா வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த தோசையை நாய்க்கா போட முடியும்? பிறகு நம்ம தான் சாப்பிட முடியும்.
அதானே.
என்ன பேச்சு இவங்கெல்லாம்? நீங்கள் நன்றாக சமைத்தீர்கள் என்றால் நாங்கள் ஏன் ஹோட்டலில் சாப்பிட்றோம்? நல்லா சமைக்காமையும் ஹோட்டலில் சாப்பிடத்தான்.